வணக்கம். நம்ம எல்லாருடைய மனசுலயும் ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம பணத்தை எப்படிங்க பெருக்கிறது, எப்படி அதை இரட்டிப்பாக்குறது? வாங்க, அதுக்கான ஒரு முக்கியமான ரகசியத்தை தான் இன்னைக்கு நாம உடைக்க போறோம். சரி, கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை முதலீடு பண்ணலான்னு முடிவு பண்ணதும் நம்ம முன்னாடி வர முதல் கேள்வி இதுதான் இல்லையா? ஸ்டாக்ஸ்ல போடலாமா, பாண்ட்ஸ்லயா, இல்ல தங்கத்திலயா? பணத்தை எங்க போடுறதுன்னு ஒரு பெரிய குழப்பம் வரும். இந்த குழப்பம் இருக்கே, இதுவே பாதி பேருக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க, இந்த குழப்பத்துக்கெல்லாம் ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீர்வு இருக்கு. நம்ம பணத்தை இரட்டிப்பாக்க ஏதோ ஒரு மேஜிக் மந்திரம் இருக்கும், ஒரு சூப்பர் ஸ்டாக் இருக்கும்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா உண்மை அது கிடையாது. பதில் ஒரே ஒரு முதலீட்ல இல்ல, ஒரு புத்திசாலித்தனமான சீன் லெகில் இருக்கு. ஆமாங்க, புத்திசாலித்தனமான முதலீட்டோட அசல் ரகசியமே இதுதாங்க. நீங்க எந்த பங்குகளை வாங்குறீங்கன்றத விட உங்க பணத்தை எப்படி பிரிச்சு முதலீடு பண்றீங்கன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒரு விஷயத்த சரியா புரிஞ்சுக்கிட்டாலே பாதி ஆட்டத்துல ஜெயிச்ச மாதிரி தான். சரி, அப்போ அந்த சக்தி வாய்ந்த சிட் ஸ்ட்ராட்டஜி என்னன்னு தெரிஞ்சிக்க ரெடியா? வாங்க, அந்த ரகசியத்தை நாம இப்ப பார்க்கலாம். அந்த ரகசியத்தோட பேரு தாங்க Asset Allocation. ஐயோ, பேர் ஏதோ பெருசா டெக்னிக்கலா இருக்கேன்னு பயந்துராதீங்க. விஷயம் ரொம்ப சிம்பிள். நம்ம பாட்டிங்க சொல்ற மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற எல்லா முட்டையும் ஒரே கூடையில வைக்கக்கூடாது. அதேதாங்க எங்கேயும். உங்க பணத்தை ஒரே இடத்துல முடக்காம பல முதலீடுகள்ல பிரிச்சு போடுறது தான் இந்த ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்லைட்ல இருக்கிற விஷயம்தான் அசெட் அலோகேஷனோட ஆன்மாவே. இதோட முதல் நோக்கம் லாபம் சம்பாதிக்கிறது கூட இல்ல, நம்ம முதலீட்டோட ரிஸ்க, அதாவது நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்பு குறைக்கிறது தான். யோசிச்சு பாருங்க, ஒரு முதலீடு சரிஞ்சா கூட மத்த முதலீடுகள் நம்மள கை தூக்கி விடும். இது நம்ம பணத்துக்கு ஒரு பாதுகாப்பு வலை மாதிரி செயல்படும்.
ஓகே, பணத்தை எப்படி பிரிக்கிறதுன்னு பாக்கறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட என்னென்ன கருவிகள் இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இத உங்க ஃபினான்ஷியல் டூல் கிட் மாதிரி நினைச்சுக்கோங்க. அந்த டூல் கிட்ல என்னென்ன கருவிகள் இருக்குன்னு முதல்ல பாத்திரலாம்.
நம்ம டூல் கிட்ல இருக்கிற முதல் கருவி வருமானம் ஈட்டித் தரும் சொத்துக்கள். பேர்லே இருக்கு பாருங்க. அதாவது நீங்க பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கலாம், ஆனா இந்த சொத்துக்கள் உங்களுக்காக உழைச்சு உங்க அக்கவுண்ட்டுக்கு பணத்தை கொண்டு வந்துகிட்டே இருக்கும்.
உதாரணத்துக்கு பேங்க் எஃப்டில இருந்து வர்ற வட்டி, நல்ல கம்பெனி பங்குகள்ல இருந்து கிடைக்கிற டிவிடெண்ட், இல்லனா உங்க வீட்டுக்கு வர்ற வாடகை. சின்னதா ஒரு ஆறு ஓடுற மாதிரி இது உங்க பாக்கெட்டை எப்பவும் ஈரமாவே, அதாவது பணத்தோட வச்சிருக்கும்.
குறிப்பா நம்ம வீடுகள்ல இருக்கிற பெரியவங்களுக்கு, ரிட்டையர் ஆனவங்களுக்கு இது எவ்ளோ பெரிய வரம் தெரியுமா? அவங்களோட மாதாந்திர செலவுகளை சமாளிக்க இந்த மாதிரி ஒரு ரெகுலர் இன்கம் ரொம்பவே கை கொடுக்கும். அது அவங்களுக்கு ஒரு நிதி சுதந்திரத்தை கொடுக்கும்.
அடுத்து நம்ம டூல் கிட்ல இருக்கிற ரெண்டாவது முக்கியமான கருவி, இது ஒரு கேடயம் மாதிரி. யார்கிட்ட இருந்து நம்மள காப்பாத்துது? பணவீக்கம்னு ஒரு அரக்கன் இருக்கான் பாருங்க, அவன்கிட்ட இருந்து நம்ம பணத்தோட வாங்கும் சக்திய இதுதான் காப்பாத்தும்.
தங்கம், நிலம், நல்ல நிறுவனங்களோட பங்குகள், இது எல்லாமே இதுக்கு சிறந்த உதாரணங்கள். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு நீங்க வாங்குற ஒரு பொருள் பத்து வருஷம் கழிச்சும் அதே நூறு ரூபாய்க்கு வாங்க முடிஞ்சு எப்படி இருக்கும்? கேட்கவே நல்லா இருக்குல்ல? அந்த வேலைதாங்க இந்த சொத்துக்கள் பாக்குது.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க நோட் பண்ணணும். எப்போ பேங்க் வட்டி விகிதம் நாட்டுல இருக்கிற விலைவாசி உயர்வை விட கம்மியா இருக்கோ, அப்போ இந்த மாதிரி சொத்துக்கள் தான் நம்ம பணத்தோட உண்மையான மதிப்பு காப்பாத்துற சூப்பர் ஹீரோஸ்.
நம்ம டூல் கிட்ல இருக்கிற மூணாவது வகை கொஞ்சம் வித்தியாசமானது. செலவை குறைக்கும் சொத்துக்கள். என்னது செலவு குறைக்கிறது ஒரு சொத்தான்னு நீங்க கேட்கலாம். ஆமாங்க, சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் சம்பாதிக்கிற ஒரு ரூபாய்க்கு சமம் தானே. இது நேரடியா உங்க பாக்கெட்டுக்கு பணத்தை கொண்டு வராது, ஆனா உங்க பாக்கெட்ல இருந்து பணம் வெளியே போகாம தடுக்கும்.
இத ரெண்டே உதாரணத்துல சூப்பரா புரிஞ்சுக்கலாம். ஒன்னு, நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸ். நினைச்சு பாருங்க, திடீர்னு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சினா லட்சக்கணக்குல செலவாகும். அப்போ இந்த இன்சூரன்ஸ் ஒரு கவசம் மாதிரி நம்மள காப்பாத்துது இல்லையா? ரெண்டாவது, நம்ம சொந்த வீடு. வருஷ வருஷம் வீட்டு வாடகை ஏறிட்டே போகுது. அந்த டென்ஷன் இல்லாம நம்மள காப்பாத்துறது நம்ம வீடு தானே.
இப்போ நாம பார்க்க போறதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான, ஆனா நம்மள பல பேர் தப்பு பண்ற ஒரே இடம். நம்மள பல பேர் சில விஷயங்களை சொத்துன்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையில அது நம்ம பணத்தை சைலண்டா கரைக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இந்த ஸ்லைட கொஞ்சம் நல்லா பாருங்க. இந்த வித்தியாசம் உங்களுக்கு பளிச்சுன்னு புரியும். ஒரு பக்கம் நேரம் போக போக மதிப்பு ஏறுற தங்கம், நிலம், இதுதான் உண்மையான சொத்து. இன்னொரு பக்கம் ஷோரூமை விட்டு வண்டிய வெளியெடுத்த அடுத்த நிமிஷமே மதிப்பு குறைய ஆரம்பிக்கிற நம்ம கார், பைக், ஃபோன். இப்ப புரியுதா அந்த வித்தியாசம்? பாருங்க, இந்த கார், பைக், ஃபோன் இதெல்லாம் நமக்கு அத்தியாவசிய தேவை. அதுல என்ன தப்பும் இல்ல. ஆனா நாம தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இது முதலீடு கிடையாதுங்க, இது ஒரு செலவு. அவ்வளவுதான். இது நம்ம செல்வத்தை உருவாக்காது.
ஓகே, இப்போ இந்த நாலு வகையான சொத்துக்களை பத்தியும் உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த அறிவை வச்சு எப்படி உங்களுக்கான ஒரு பர்சனல் ஃபைனான்சியல் பிளானை உருவாக்குறதுன்னு பார்க்கலாமா?
ஐயோ, இது ஏதோ பெரிய வேலையா இருக்குமே நினைக்காதீங்க. ரொம்ப சிம்பிள், நாலே ஸ்டெப் தான். ஃபர்ஸ்ட், உங்க நிதி இலக்கு என்ன? வீடு வாங்கணுமா, சீக்கிரம் ரிட்டையர் ஆகணுமா, அது முடிவு பண்ணுங்க. ரெண்டாவது, உங்களால எவ்ளோ நஷ்டத்தை தாங்கிக்க முடியும்னு உங்களுக்கு நீங்களே நேர்மையா கேட்டுக்கோங்க. மூணாவது, உங்ககிட்ட இப்போ இருக்கிற எல்லாத்தையும் இந்த நாலு வகையில பிரிச்சு ஒரு லிஸ்ட் போடுங்க. கடைசியா உங்க இலக்குக்கும் ரிஸ்க் எடுக்கிற திறனுக்கும் ஏத்த மாதிரி ஒரு பேலன்ஸ்டு பிளான உருவாக்குங்க. அவ்வளவுதாங்க.
சரி, நாம இவ்ளோ நேரம் பேசினதோட முக்கியமான சாராம்சமே ஒரு கேள்வியில அடங்கியிருக்கு. அந்த கேள்வியோட நான் உங்களை இன்னைக்கு விட்டுட்டு போறேன். இன்னைக்கு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சும்மா உங்ககிட்ட இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் பாருங்க. உங்க காரை, உங்க போனை, உங்க பீரோல இருக்கிற நகைய ஒவ்வொன்னையும் பார்த்து மனசுக்குள்ள ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. இது என் பணத்தை வளர்க்குற சொத்தா, இல்ல என் பணத்தை சைலண்டா கரைக்கிற செலவா? இந்த ஒரு கேள்விக்கு உங்களுக்கு கிடைக்கிற நேர்மையான பதில் உங்க நிதி எதிர்காலத்தையே மாத்தி அமைக்கிற சக்தி அதுக்கு இருக்கு.